வணக்கம், இது லங்கா நியூஸின் தொழில்நுட்ப செய்திகள். whatsapp செயலியில் இணைய இணைப்பு இல்லாமல் புகைப்படங்கள், காணொளிகள் மற்றும் கோப்புகளை பகிரும் வசதியை மெட்டா நிறுவனம் தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. whatsapp செயலியானது அதன் தளத்தை ஆல் இன் ஒன் சேவைகளுக்கான மையமாக மாற்றியமைக்கும் திட்டத்தில் மற்றுமொரு அம்சமாகவே இந்த புதிய வசதியினை அறிமுகம் செய்துள்ளது. அண்மையில் செயற்கை நுண்ணறிவு வசதியை அறிமுகம் செய்துள்ள whatsapp செயலி தற்போது இணையம் இல்லாமல் ஆவணங்களை மற்றவர்களுடன் பகிரும் வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இணைய வசதி இல்லாமல் ப்ளூடூத் உதவியுடன் ஷேர் it மற்றும் நியர்பை ஷேர் போன்ற செயலிகள் மூலம் புகைப்படங்கள் மற்றும் திரைப்படங்களை அனுப்ப முடியும். அந்த வகையில் இப்போது whatsapp செயலியும் இந்த சேவைகளை வழங்குகிறது. அத்துடன் ஆவணங்களை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் அனுப்பவும் இந்த அம்சம் பயனுள்ளதாக அமையும் என்றும், இந்த அம்சத்தை செயல்படுத்த whatsapp பயனாளர்கள் WhatsApp system files, photo gallery அணுகல் போன்ற அனுமதிகளை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த அம்சம் தற்போது பீட்டா பயனாளர்களால் சோதனை முறையில் சோதிக்கப்பட்டு வரும் நிலையில் இது விரைவில் அனைத்து whatsapp பயனாளர்களுக்கும் கிடைக்கும் என மெட்டா நிறுவனம் கூறியுள்ளது.